ஜப்பானுக்கு ரீசெண்டாக போயிட்டு வந்தேன், ஒரு ட்ரிப் போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்தப்போ அங்கே அங்கே போனால் அந்த ஒட்டுமொத்த நாடும் எங்கே பார்த்தாலும் ஒரே ஒரு மொழி தான் இருக்குது, ஜப்பானிய மொழி மட்டும்தான். கடைகளுக்கு போனால் காய்கறிக்கு எல்லாம் பேர் வந்து கீழே ஜப்பானில் எழுதியிருக்கும். ஏதாவது பேக்கேஜில் போட்டு எல்லாம் வச்சுருப்பாங்க, ஃப்ரிட்ஜில் எல்லாமே ஜாப்பனீஸில் இருக்கும், வேறு மொழியே கிடையாது. சாலைகளில் போனால் சாலைகளில் எல்லா சைன் போர்ட்ஸும் ஜாப்பனீஸில் இருக்கும். ட்ரெயின் ஸ்டேஷன் போனால் எல்லா ட்ரெயின் ஸ்டேஷனோட ஊர் பேரும் ஜாப்பனீஸில் இருக்கும். நீங்கள் எங்கே இறங்கணும்னு தெரியணும்னா உங்களுக்கு அந்த ஜாப்பனீஸ் மொழியை படிக்க தெரியணும், இல்லை டெக்னாலஜி பயன்படுத்தி ஸ்கேன் பண்ணி எந்த இடத்துல இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இறங்கலாம். அந்த ஊரில் குழந்தைங்க எல்லாம் வந்து ஒரு நைட்டு ஒன்பது மணி இருக்கும். ஒன்பது மணிக்கு வந்து ட்ரெயின் ஸ்டேஷனில் ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பெண்கள் வந்து ஒரு ஏழு எட்டு பேர் தனியாக அவங்க மட்டும் தனியாக ட்ராவல் பண்ணுறாங்க. ஸ்கூல் முடிச்சுட்டு அவங்களா ட்ரெயின் ஏறி அவங்களா போயிட்டுருக்காங்க. அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சொல் ஆங்கில சொல் இல்லை அவங்க பேசுறதில்ல. டீனேஜர்ஸை பார்க்குறேன், பஸ்ஸில் போகும்போது டீனேஜர்ஸ் பார்க்குறேன், அவங்க பேசும்போது முழுக்க முழுக்க ஜப்பானிய மொழியில் பேசுகிறாங்க. அவங்க படிக்கிறது முழுக்க ஜப்பனீஸில் படிக்கிறாங்க. நம்ம ஊரில் மட்டும்தான், இந்தியாவில் மட்டும்தான் நம்ம ஆங்கிலத்தில் படித்தாதான் பெருமை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் நோபல் பிரைஸ் வின்னர்ஸ் எடுத்து பாருங்கள், எத்தனை பேரோட தாய்மொழி ஆங்கிலம், எத்தனை பேருக்கு ஆங்கிலம் தெரியும் அதில்னு நீங்கள் பாருங்கள். ரொம்ப மிகச்சிலர் தான். ஜப்பானிய மொழியில் சாதித்தவங்க அத்தனை பேர் இருக்காங்க. எல்லாமே இதில் படிச்சுதான். ஆனால் இது அவ்வளோ தூரம் நம்ம போகணும்னு கூட அவசியம் இல்லை, நம்மளோட ஊருக்கே வரலாம். இஸ்ரோக்கு போயிருந்தேன், கொஞ்சம் நம்ம மதுரையில் இருக்கிற சில குழந்தைகள்லாம் கூட்டிக்கிட்டு இஸ்ரோக்கு அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற சயின்டிஸ்ட் எல்லாருக்கூடையும் பேசியிருந்தேன். ஒரு ஏழு எட்டு பேர் சயின்டிஸ்ட் இருந்தாங்க. தமிழில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, ராக்கெட் சயின்ஸ் எல்லாத்தையும் தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. சார் எப்படி சார் நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து வரோம் இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்கன்னா, இல்லைங்க நாங்கள் படித்தது ஃபுல்லாக தமிழ் மீடியம் தான், எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, இதுக்கு வந்த உடனே தான் நாங்கள் கற்றுக்கிட்டோன்ட்டு. ஸோ இந்த வேர்ல்டை வியக்க வைக்கிற அந்த சயின்டிஸ்ட் நம்ம ஊரில் இருந்து போன சயின்டிஸ்ட்லாம் நம்ம இந்த ஊரில் இருந்து தான் தமிழில் தான் படிச்சுட்டு போனாங்க. தமிழில் படிக்கும்போது புரிதல் வந்து ரொம்ப ஆழமாக இருக்கும் உங்களுக்கு, எப்பவுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நான் வந்து கியர், ஒரு சின்ன கியர் பக்கத்தில் ஒரு பெரிய கியரை வச்சு சுற்றுங்க, சின்ன கியரை சுற்றினா பெரிய கியர் சுற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்னா நிறைய பேருக்கு கியர்னா என்னென்னு கேள்விப்படாதவங்களுக்கு வந்து அது எப்படி அதை விஷுவலைஸ் பண்ணணுன்னே தெரியாது. இதே இது நான் தமிழில் சொல்லும்போது ஒரு சின்ன பல் சக்கரத்தை பக்கத்தில் ஒரு பெரிய பல் சக்கரத்தை வைங்க, சின்ன பல் சக்கரத்தை சுற்றுனீங்கன்னா பெரிய பல் சக்கரம் சுத்தோன்னும் போது பல்னா எப்படி இருக்கும், சக்கரம்னா எப்படி இருக்கும், ஒரு சக்கரத்தில் பல் பல்லாக இருந்தால் எப்படி இருக்கும்ன்ற ஒரு விஷுவல் உங்கள் மைண்டுக்கு போகுது. அப்போது உங்களோட புரிதல் வந்து ரொம்ப ஆழமாகுது. இதுதான் வந்து இந்த தம்பா தமிழ் ஆய்வகத்துக்கு மூலமாக பண்ணணுன்றது.